அவுது இல்லாமின ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நல்ல மகிழ்ச்சியான சில செய்திகள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இந்த சேனலில் அது சம்பந்தமான பல செய்திகளைத்தான் நாம் தந்து கொண்டிருக்கிறோம். அதில் மிகவும் முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்பு பேச்சுவார்த்தை தான் ஒரே வழின்னு சொல்லியிருக்கார். அவர் நான் நேற்று சொன்னது போல் போதை கொஞ்சம் இறங்கி இருக்கு அதிகார வர்க்கம். இப்போ ரெண்டு பேரை விட்டு வேலை செய்கிறாரு. ஒன்று ருபேரோ மார்க்கோ ருபி ருபி ருபியோங்கிறவர், இன்னொன்று ஸ்டீவ் காஃப், அவருடைய U S envoy for Middle East. இப்போ பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய சோதனை என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் நெதன்யாகுவுக்கு மனைவியையும் இப்பொழுது ஊழல் குற்றச்சாட்டில் சேர்த்து விசாரிக்கிறார்கள். அதற்கு அவ நெதன்யாகுவுடைய மனைவி நா சாரா நெதன்யாகு, அதாவது இவன் ஒரு டிக்ளேர்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினலு, அவனுக்கு மனைவியும் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் என்பது தெளிவுபடுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவர்கள் அவருடைய இஸ்ரேலிய கோர்ட்டு அவர்களுக்கு பிடிவாரண்டை பிறப்பிக்கும் போல் இருக்கிறது. இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஹெட்டேக். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய லிபர்மேன், நேற்று நான் குறிப்பிட்ட அந்த ஸ்டீவ் ஒட்டோவா, ஒமர் செட்டர் போன்றவர்களெல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, ஹமாஸ் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிடுது. ஆனால் நமக்கு தான் தெரியும், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கிட்ட மரணித்து இருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை அடைத்து விட்ட அடைந்து விட்டார்கள் என்பது உண்மை. ஆனாலும் இந்த மரணத்தை தந்து அவர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்திருக்கிறார்கள். அப்போ இது நெதன்யாகுவுக்கு ஒரே வழிதான் இருக்கிறது, அது இண்டிபெண்ட் பாலஸ்தீனை ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஆட்சி நடத்துறது. கிரேட்டர் காசா, கிரே கிரேட்டர் இஸ்ரேல் எல்லாம் அந்த லட்சியங்களை எல்லாம் விட்டு விட்டு யூசர்களை யூதர்களை இஸ்ரேலை நம்பி வந்த யூதர்களை முறையாக வாழ்வதற்கான அடிப்படையில் பேச வேண்டும். இப்பொழுது உள்ள பேச்சுவார்த்தைகள் ஹமாஸ் இல்லாத காசா என்று சொல்லுகிறார்கள். அது நிச்சயமாக நடக்காது. அது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் என்றது என்றால் ஒரு தனி பாலஸ்தீனை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதான் ப்ராக்டிக்கல். அதை என்ன சொல்லுவார்னா, read the reality in the wall. என்ன யதார்த்தமோ அதை புரிஞ்சுக்க நெதன்யாகு சும்மா பேசிகிட்டு இருக்காத, சிரியாவில் போயிட்டேன், கோலான் ஹைட்ஸை போயிருந்தேன், எங்களை ஏமாத்தாத. அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் அவங்க ஒரு போரை தொடங்குவாங்க, நம்மளை இன்னும் பெரிய அழிவுகளுக்கு ஏற்படுத்துவார்கள் சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஹூத்திஸை நீங்கள் கணக்கில் எடுக்கிறல்ல, ஆனால் அது மிகவும் முக்கியமாக கணக்கில் எடுக்கப்பட வேண்டியது. அவர்கள் அமெரிக்காவை ரெட் சீலிருந்து விரட்டியிருக்காங்க, இன்னும் இஸ்ரேலை பாலஸ்தீனிலிருந்து விரட்ட போகிறாங்க, கவனமாக இருங்கள் என்று லிபர்மேன் ரொம்ப அழுத்தமாகவே அறிக்கை விட்டுருக்கார். இனிமேல் ஒன்று நீ ஹமாஸ் இல்லாத காசான்லாம் பேசாத, அதை ஹமாஸ் இருக்கும் பேச்சுவார்த்தையில் நீ எல்லா ஃப்ராண்ட்லையும் தோத்த பிறகு இனிமேலும் மீசை மீசை அவனுக்கு இல்லை, மீசை முறுக்குவதில் அர்த்தமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ட்ரம்ப்புக்கு எப்படி போதை தெளிஞ்சோ அதே மாதிரி போதை பதவி போதை தான் அது. அந்த போதை நெத்தன்யாகுவுக்கும் தெளிந்தது என்று சொன்னால் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் முதலில் இடம்பெறும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்கிறதவான. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.